தமிழ்நாட்டில் தற்போது அமலில் இருக்கும் சிபிஎஸ் எனப்படும் பங்களிப்பு ஓய்வூதியத் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமலுக்கு கொண்டுவர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆனால் அரசு தொடர்ந்து அமைதி காத்தபடி உள்ளதால் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி ஆறு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபடப்போவதாக ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அதிரடியாக அறிவித்துள்ளது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு கடந்த ஒன்று இரண்டாயிரத்து மூன்று முதல் ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இதை அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் இருபத்திரண்டு ஆண்டுகளாக கடுமையாக எதிர்த்து போராடி வருகின்றன. மத்திய அரசின் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. ஆனால் திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதியத் திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு காரணம், புதிய ஓய்வூதியம் பழைய ஓய்வூதியத்துக்கு ஈடாகாது. பழைய திட்டத்தில் பத்து வருடங்கள் பணிக்கு மத்திய அரசிலும் முப்பது ஆண்டுகள் பணிக்கு மாநிலத்திலும் ஐம்பது சதவீதம் சம்பளம் உத்தரவாத ஓய்வூதியமாக கிடைக்கிறது. கம்யூட்டேஷன், குடும்ப ஓய்வூதியமும் கிடைக்கிறது. மேலும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மத்திய அரசில் ரூபாய் ஒன்பதாயிரம், மாநிலத்தில் ரூபாய் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கிடைக்கிறது. எண்பது வயதுக்கு மேல் நூறு வயது வரை கிடைக்கும் கூடுதல் ஓய்வூதியம், ஊதியக் குழு வரும்போது ஓய்வூதிய உயர்வு, அகவிலைப்படி போன்றவை பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருப்பவை. புதிய திட்டத்தில் கிடையாது. எனவேதான் பழைய ஓய்வூதியத்தையே வலியுறுத்தி வருகிறார்கள்.